பிரித்தானியாவில் நடைபெற்ற பொது தேர்தலில் தொழிற்கட்சி 14 வருடங்களின் பின்னர் மகத்தான வெற்றியினை பதிவு செய்துள்ளது. இந்த கட்சியினை பிரதிநிதித்துவப்படுத்தி போட்டியிட்ட ஈழத்தை பூர்வீகமாக கொண்ட உமாகுமரன் சுமார் 20,000 வாக்குகளை பெற்று வெற்றியினை பதிவு செய்துள்ளார். உமாகுமரன் அவர்களுக்கு அமைச்சு பதவி கிடைக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தனக்கு வாக்களித்து பாரிய வெற்றியினை பெற்றுத்தந்த பிரித்தானிய வாழ் தமிழ் மக்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாக்கியுள்ள உமாகுமரன் நன்றி தெரிவித்துள்ளார். தேர்தல் வெற்றி தொடர்பில் உரையாற்றிய போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினராக சேவையாற்றுவதற்கு நீங்கள் எனக்களித்த சந்தர்ப்பத்தை நான் ஒரு வரப்பிரசாதமாக கருதுகிறேன். இந்த தொகுதி தொழிற்கட்சியின் பிறந்த இடமாகும் என்றும் தெரிவித்துள்ளார். ஐக்கியம் என்ற ஓர் தொனிப்பொருளில் நாம் இன்று வெற்றியினை அடைந்துள்ளோம். அதனை என்னால் பெருமிதமாக கூற முடியும். எனக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்புகளை நான் பூரணமாக உணர்ந்து கொண்டுள்ளேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். உங்கள் சமூகத்தை பிரதிநிதித்துவம் செய்து மக்களுக்கு சேவையாற்றுவேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அநேக மாணவர்கள் அரசியல் எல்லோருக்கும் பொருத்தமானது அல்ல என்று அறிவுரை கூறினார்கள். எனினும் நான் அதனை பொய்ப்பித்து இங்கே நிற்கின்றேன் என்று தெரிவித்துள்ளார். தொழிற்கட்சி இன்று வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியினை பதிவு செய்துள்ளது. இது ஒரு ஆரம்பம் மட்டுமே. கடந்த 14 ஆண்டுகளாக நாம் எதிர்நோக்கிய தோல்வியிலிருந்து மீள்வதற்கு இது ஒரு சந்தர்ப்பமாக அமைந்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நான் கிழக்கு லண்டனில் பிறந்தேன். நான் ஒரு தமிழ் ஏதிலி பெற்றோரின் பிள்ளையாவேன் என்றும் அடக்குமுறைகள், தண்டனைகள் என்பனவற்றை கடந்து வந்த அனுபவம் எனக்கு உண்டு என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே நான் எப்பொழுதும் நீதியின் பக்கம் நின்று சேவையாற்றுவேன். பிரித்தானியா இரு கரங்களிலும் எனது பெற்றோரை வரவேற்று அவர்களுடைய வாழ்க்கையினை மீள கட்டியெழுப்ப உதவியது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பெறுமதிகளுக்காக நான் தொடர்ந்து போராடுவேன் என உங்களிடம் உறுதிமொழி வழங்குவதாக தெரிவித்துள்ளார். வீடமைப்பு திட்டங்கள், சமூக நீதி போன்றவற்றுக்காக குரல் கொடுக்க தயங்கப் போவதில்லை என்று தெரிவித்துள்ளார். பெண்கள் பகலிலும் இரவிலும் பாதுகாப்பாக வீதிகளில் நடந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட வேண்டும் என்றும் நல்ல பாடசாலைகள் அமைக்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தொழிற்கட்சி எப்பொழுதும் நாட்டை ஐக்கியப்படுத்துமே தவிர பிளவுபடுத்தாது. உங்கள் பிரச்சினைகள் எனது பிரச்சினைகளாகும், உங்களது சவால்கள் எனது சவால்களாகும் என்றும் உமாகுமரன் தெரிவித்துள்ளார்.